பதிவு செய்தார்கள். அடுத்த நிகழ்ச்சியாக சங்கத்தின் பொன்விழா சிறப்பு மலர் வெளியீடு. மலர் கூந்தலில் சூடினாலும் அழகு, மாலையாய் சூட்டினாலும் அழகு. இந்த மலர் என்றும் வாடா மலர், ஒளி குன்றா மலர். சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கம் என்னும் தாய்க்கு பெருமை சூட்டு மலர், புகழ் மகுடம் கூட்டு மலர். அந்த வகையில் சங்கத்தின் பொன்விழா மலரினை தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் தனது பொற்கரங்களால் வெளியிட, அதை தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தனது சேவை கரங்களால் பெற்று பெருமை சேர்க்கிறார்கள். அடுத்த நிகழ்ச்சியாக சங்கத்தினுடைய முன்னாள் நிர்வாகிகளை கௌரவிக்கின்ற நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இருவரும் இணைந்து மகிழ்ந்து அவர்களை கௌரவிக்கிறார்கள். முதலாவதாக சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு கே ஆசை தம்பி, 1994 2003ஆம் ஆண்டில் தலைவராகவும் 2003 வரை தலைவராக இருந்த இவர் மாநில செயலாளராக பணியாற்றியவர். ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டினுடைய துணைத் தலைவராக இருந்த திரு ஆசை தம்பி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்து சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு எம்.ஆர். குமாரசாமி அவர்கள் 2009 2012ஆம் ஆண்டிலும் 2015 2002 முடிய மாநில தலைவராகவும் இருந்தவர். ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசுடைய இயக்குநராக இருந்த பெருமைக்குரியவர் திரு எம்.ஆர். குமாரசாமி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார். அடுத்து சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு வி. செல்வராஜ் அவர்கள் 2015 2022 முதல் 7 ஆண்டுகள் பணியாற்றியவர். ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசின் முன்னாள் நிர்வாக குழு உறுப்பினர்.
தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தினுடைய தலைவர் திரு தன்ராஜ் அவர்கள்.
மேடையில் வீற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், நமது சேலம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நம் குடும்ப உறவுகளான அசோக் லேலண்ட் மற்றும் டிவிஎஸ் போன்ற கல்ஃப், டாடா மோட்டார்ஸ், சுந்தரம் பினான்ஸ் போன்ற நிறுவனங்களுடைய அதிகாரிகள், மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்திலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சங்க பொறுப்பாளர்கள், இந்தியன் ஆயில் நிறுவனத்திலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கின்ற நிர்வாக அதிகாரிகள் அனைவருக்கும், அதற்கும் மேலாக நமது சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர், செயலர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், வந்து கலந்து கொண்டிருக்கின்ற உறுப்பினர் அனைவர்களுக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 50வது ஆண்டு நிகழ்வு என்பது சேலம் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்திற்கு அடுத்தது 75வது ஆண்டு விழா சமீபத்தில் கொண்டாடினோம். அதற்கு அடுத்தது இந்த 50வது ஆண்டு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலேயே இருக்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும் முன்னோடியாக நமது சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கம் சிறம்பட செயல்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். இதற்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நமது அமைச்சர் பெருமக்களிடம் இந்த வாய்ப்பை, அதாவது நம்முடைய கோல்டன் ஜூப்ளியினுடைய வாய்ப்பை பயன்படுத்தி நமது லாரி உரிமையாளர்களுடைய நீண்ட கோரிக்கையான நமது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் சின்ன வேண்டுகோளாக, லாரிகள் அதிகம் உள்ள பகுதியாக நமது சேலம், சங்ககிரி இந்த இரண்டு இடங்கள் இருப்பதால் இதற்கு எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஆட்டோ நகர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம் லாரி உரிமையாளர்கள் சார்பாக மாண்புமிகு அமைச்சர், நகர்ப்புற வளத்துறை அமைச்சர் அவர்கள் வாயிலாக கண்டிப்பாக இது கிடைக்கும் என நம்புகிறோம். அடுத்து நமது போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எந்த கோரிக்கையானாலும் உடனுக்குடன் நம்மளுடைய நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுத்து நம் தொழிலை இந்த அரசு வந்ததிலிருந்து காப்பாற்றி சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது எல்லாருமே அறிந்து நிறையா கோரிக்கை நமக்கு இருந்தாலும் சமீபத்தில் நம்ம சங்ககிரியில் ஒரு சின்ன ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அந்த அசம்பாவிதம் நடக்காமல் நிகழ்வும் நமக்கு ஏற்பட்ட பல இன்னல்களாக இருக்கின்ற இந்த ஆர்சி, அதாவது பதிவு பெறுறது, எந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போனாலும் நம்முடைய ஆர்சிகள் வந்து தபாலில் தான் அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு நடைமுறையில் இருக்கிறதுனால நமக்கு பல வகையில் இன்னல்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த ஆர்சி இஷ்யூ தான் நம்ம சங்ககிரியில் சமீபத்தில் ஒன்று நடந்தது. அது ஒரு வருத்தத்துக்குரியது. ஆகவே மாண்புமிகு நமது போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த ஆர்சியை, அதாவது நம்ம எல்லா ஆர்சியும் நம்ம கேட்கல, டிரான்ஸ்போர்ட், அதாவது டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளுக்கு மட்டும், நான் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளுக்கு கூட ஆர்சி தபால் அனுப்பலாம். நம்முடைய காலத்தினுடைய அவசியம் கருதி டிரான்ஸ்போர்ட்டினுடைய லாரிகளுடைய ஆர்சிகளை தபாலில் அனுப்புவதற்கு பதிலாக நேரடியாக நமது ஆதரைசேஷன் லெட்டரை பெற்று வழங்க ஆவணம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Now we cordially invite the Chairman of All India Motor Transport Congress, Mr. G.R. Shanmugappa, to felicitate.
திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே மற்றும் சட்டசபை உறுப்பினர்களே, இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களே, லாரி உரிமையாளர்களே, நன்றி கலந்த வணக்கம். முதலாவதாக 75 ஆண்டுகள் 76 ஆண்டுகள் ஆகியும் சுதந்திரம் கிடைத்தும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்தில் இருக்கின்ற தயவுசெய்து எம்பி அவர்கள் இதை கவனமாக கவனிக்க வேண்டும். 996 சாவடிகள், சுங்க சாவடிகள் நாடெங்கிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுங்கசாவடி காலாவதியான சுங்கசாவடிகள் சுமார் அதிலே 236 சுங்கசாவடி, குறிப்பாக 23 சுங்கசாவடி தமிழ்நாட்டிலே. அந்த சுங்கசாவடியை மறுபடியும் 10 ஆண்டுகளுக்கு ரினியூவல் செய்து கொடுப்பது அது எப்படி நியாயம்? ஆண்டுக்கு 60,000 கோடி வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஜிபிஎஸ் மூலியமாக வசூல், அது அரசுக்கு செல்கிறதா, மத்திய அரசுக்கு ஏதாவது செல்கிறதா? நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய பணம் பகல் கொள்ளை அடிக்கப்படுகிறது. மத்திய அரசாங்கத்திடம் கண்டிப்பாக நீங்கள் பேச வேண்டும். 18,000 கோடிக்கு மேல் ஜிபிஎஸ் போட்டுவிட்டால் அதற்கு அதிகமான தொகை மத்திய அரசாங்கத்துக்கு கிடைப்பதில்லை. எந்தெந்த சாலை அமைத்தார்களோ, 15 ஆண்டுகளாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த பணம் சேரும். இதை கவனமாக தயவு செய்து எம்பி அவர்கள் இதை பாராளுமன்றத்திலே பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த இன்சூரன்ஸ் கம்பல்சரி, இன்சூரன்ஸ் இல்லாமல் நாங்கள் போக முடியாது. அந்த காலகட்டத்திலே அதன் மீது 12 விழுக்காடு ஜிஎஸ்டி ஏன்? நன்றாக சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு வஞ்சிக்கப்படுகிறோம். எனவே இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எப்படி மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் மேனிஃபெஸ்டோவில் சுங்கசாவடி அகற்றுவோம் என்று ஒரு சப்ஜெக்டை சொன்னாரோ அதை விளக்கமாக அவருக்கு நாங்கள் சொல்லி ஆங்காங்கே இருக்கின்ற வசூல் செய்த சுங்கசாவடிகளை உடனடியாக அகற்றுவதற்குண்டான ஏற்பாடை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எப்படியாவது அவர்கள் வளர்ச்சித்துறை அமைச்சர் அன்னார் KN Nehru அவர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இன்று ஐந்தாவது முறையாக இந்தியாவிலேயே ஐந்தாவது முறையாக அனைத்து கூட்டத்திற்கும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் வந்து நம்முடைய குறைகளை எல்லாம் கேட்டு, குறிப்பாக கர்நாடக மாநிலத்திற்கும் வந்து குறைகளை கேட்ட அந்த அமைச்சருக்கும் நன்றியையும் பாராட்டியும் தெரிவித்துக் கொண்டு, காலம் குறைவாக இருப்பதால் என்னுடைய உரை முடிக்க நன்றி. ஜெய் ஹிந்த்.
We are happily invite. வானவில் நிறைவாக திசைகள் எட்டாக மாறுகிறது. நிறைவாக வாழ்த்துறையில் வருபவர், may we invite the President, All India Motor Transport Congress, New Delhi, Mr. Amritlal Madan, to offer his fine 2 minutes felicitation.
आज संगातारी लॉरी एसोसिएशन के जो गोल्डन जुबली मना रहे हैं, ये बहुत खुशी की बात है कि आज 50 साल पूरे करना not a easy job. मंच पर बैठे हमारे मिनिस्टर साहब, हमारे चेयरमैन साहब और जितने भी सब बैठे हैं, सबको मेरा नमस्कार। और जो भी आज संगातारी एसोसिएशन कर रही है वो काबिले तारीफ है। इतना सोसाइटी, इतना पेट्रोल पंप, इतना हर चीज़ में आगे बढ़ के सबसे ज़्यादा काम कर रही है। मैं उनको बेस्ट विशेष देता हूं और उनके साथ साथ जो पहले के आए हुए प्रेसिडेंट और सेक्रेटरी, उनका भी मैं धन्यवाद करता हूं, जिन्होंने अभी तक जो 50 साल, कोई आज की कमेटी ने तो बनाई नहीं है, लेकिन जो शुरू से आए हैं उन्होंने भी मेहनत की है, तो मैं उनका भी धन्यवाद करना चाहता हूं। और मैं ये चाहता हूं कि जो काम हो रहा है, जैसे हम लोगों ने एमपी में बॉर्डर खत्म किया है, वैसे मैं ये चाहता हूं कि यहाँ जो कर्नाटका या और बाकी जगह साउथ में जो बॉर्डर हैं, वो आप लोगों को सबको मिलके और कोशिश करनी चाहिए ताकि गाड़ी वालों को सीमलेस जर्नी मिले, ताकि गाड़ी वालों को कोई रुकावट नहीं हो, रास्ते में कोई अवैध वसूली नहीं हो। तो मैं इसके साथ ही एक बार फिर बेस्ट विशेष देता हूं और धन्यवाद।
அவையவர்களே, பொன்விழா மேடையில் அறுவர் அசோக் லேலண்டினுடைய வாகனத்தினுடைய அந்த கீயினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். We kindly request our honorable ministers to deliver the keys to the consumers. Ashok Leyland நிறுவனத்தினுடைய சஞ்சீவ் குமார் அவர்களும் டிவிஎஸ்னுடைய குளோபல் பிரசிடென்ட் ஸ்ரீனிவாசன் ராகவன் அவர்களும் உடன் இருக்கிறார்கள். The customers are MM Roadways Mr. M. Prakash, Sri Jayalakshmi Jayavilas Logistics Mr. S. Pushparaj, Om Sakthi Transports Mr. K. Siva, RSK Transport Mr. K. Saravanakumar, Sri Meenakshi Roadways Thiru KP Arumugam, and finally Mr. KRN Transport M. Suresh.